ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். ராமாபிராமம் நயனாபிராமம் வாசாபிராமம் வதனாபிராமம் சர்வாபிராமம் சதாபிராமம் வந்தே சதா தாசரதிம் ச ராமம். அழகான பெண்மணிகளை விட அதிகம் அழகாயிருப்பவனும், கண்களுக்கு ஆனந்தம் தருகிறவனும், மதுரமான வார்த்தைகளை உடையவனும், அழகான முகமுள்ளவனும், சர்வாவயவத்திலும் சதா காலத்திலும் சுந்தரமாயிருப்பவனுமாகிய தசரதன் புதல்வனாகிய ஸ்ரீராமனை சதா நான் வணங்குகிறேன். ராசப்தோச்சார மாத்ரேண முகான்னிர்யாதி பாதக புன பிரவேச பீத்யாச மகாரஸ்து கவாடவ. ராம என்கிற இரண்டு எழுத்துக்களின் சுவாரஸ்யத்தை காட்டி ராமநாமத்தின் மகிமையை வெளியிடுகிறார் கவி. ராமநாமத்தை சொல்லுவதன் பொருட்டு ரா என்னும் வர்ணத்தை சொல்லி வாயை திறக்கின்ற மாத்திரத்தில் இவனுடைய சகல பாபங்களும் முகம் வழியாக வெளிக்கிளம்பி விடுகின்றன. அந்த பாபங்கள் திரும்பவும் வராமல் இருப்பதற்காக வந்துவிடுமோ என்ற பீதியால் ம என்னும் எழுத்து கதவு போலிருக்கின்றது. கதவை சாத்தி விடுவது போல் மகாரத்தை சொல்லும் போது வாய் உதடுகள் மூடிவிடுகின்றன. இதனால் ராமநாமம் இருக்கும் பாபங்களை போக்கி திரும்ப பாபம் வராமல் காப்பாற்றுகின்றதென்று கருத்து.